அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் Tamil YouTube சேனலின் இனிய தமிழ் வணக்கம். தாய்மொழியால் இணைவோம், தாய்மொழியை வளர்ப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். மார்கழி பாவை நோன்பு திருப்பாவை பாடல் பனிரெண்டு. எழுக எனல். கனைத்திளங் கற்றெருமை கன்றுக்கு இரங்கி நினைத்து முலைவழியே நின்று பால் சோர நனைத்தில்லம் சேறாக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழ நின் வாசல் கடைப்பற்றி சினத்தினால் தென் இலங்கை கோமானை செற்ற மனத்துக்கு இனியானை பாடவும் நீ வாய் திறவாய் இனித்தான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்திலோர் எம்பாவாய். பாடலின் பொருள்: இளம் கன்றுகளின் கனைத்தலை கேட்டதும் அவற்றின் கனைத்தலின் பொருள் உணர்ந்து அவற்றின் பசியை எண்ணிய எருமைகள் தங்களின் மடியில் பால் வழிய அங்கும் இங்கும் செல்கின்றன. அவை சொரிந்த பாலினால் வீட்டின் வாசலானது சேறாகின்றது. அத்தகைய எருமைகளுக்கு உரியவரான நற்செல்வனின் தங்கையே, கொட்டுகின்ற பனி எங்கள் தலையில் விழ உன் வீட்டு தலைவாசலின் முன்னால் நாங்கள் காத்து நிற்கின்றோம். சீதையை கவர்ந்து சென்ற ராவணனை அழிக்க ராமாவதாரம் எடுத்த மனதிற்கு பிடித்த பெருமானின் புகழை பாடிக்கொண்டிருக்கின்றோம். நீ இன்னும் வாய் திறவாமல் இருக்கின்றாயே. ஆயர்பாடியில் அனைவரும் எழுந்துவிட்ட பிறகும் உனக்கு மட்டும் ஏன் பேருறக்கம்? இப்பொழுதாவது எழுந்து எங்களுடன் இணைந்து கொள்வாயாக என்கின்றாள் ஆண்டாள். திருவெம்பாவை பாடல் பனிரெண்டு. ஆர்த்த பிறவி துயர்கெட நாம் ஆர்த்தாடும் தீர்த்தன் நற்றில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன் இவ்வானும் குவலயமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கறந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வளை சிலம்ப வார்கலைகள் ஆர்ப்பரவம் செய்ய அணிகுழல் மேல் வண்டார்ப்ப பூத்திகழும் பொய்கை குடந்தையுடையான் பொற்பாதம் ஏத்தி இருஞ்சுனை நீராடலோர் எம்பாவாய். பாடலின் பொருள்: நம்மை பிணைக்கின்ற இந்த பிறவி துயரை போக்கும் பொருட்டு நாங்கள் உன்னை குறித்த சிந்தனையில் மூழ்கி குளிக்கின்றோம். நம்மால் என்றும் கொண்டாடப்படும் தூய்மையான இறைவன் வானத்தையும் உலகத்தையும் மற்ற எல்லாவற்றையும் படைத்தும் காத்தும் மறைத்தும் திருவிளையாடல்கள் பல புரிகின்றான். பல நன்மைகளை உள்ளடக்கியவன். தில்லை சிற்றம்பலத்தில் கையினில் தீப்பிழம்பென ஏந்தியவாறு நடனமாடும் கூத்தன் அவன். இவ்வாறாக நம் தலைவனான இறைவனின் பொற்பாதத்தை வணங்கி அவன் புகழை பேசிக்கொண்டு வளையல்கள் ஒலி எழுப்ப இடையில் அணிந்துள்ள நீண்ட மேகலைகள் போன்ற அணிகலன்கள் அசைந்து ஆரவாரம் செய்ய அலங்கரிக்கப்பட்ட சுருண்ட கூந்தலின் மேலுள்ள மலர்களை சூழும் வண்டுகள் ரீங்காரம் செய்ய பூக்கள் நிறைந்த பொய்கையில் நீராடுகின்றோம். சிவபெருமானின் பொன்னான பாதங்களை புகழ்ந்தவாறு இங்குள்ள பெரிய சுனையில் நீராடலாம். அனைவரும் வாருங்கள். இதன் தத்துவ விளக்கம்: நீர், ஆகாயம், நிலம், தீ, காற்று ஆகிய ஐம்பூதங்களையும் தன்னுள் அடக்கி படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய முத்தொழில்களையும் ஒரு விளையாட்டாக கொண்டுள்ள அந்த இறைவனின் திருவடிகளை பற்றி நிற்க வேண்டும் என்கிறார் மாணிக்க வாசகர்.
அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, இவ்வீடியோ பதிவினை கேட்டு இன்புற்று ஆதரவு அளித்த அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றி. மேலும் இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்து, இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளிக்க வேண்டி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. அடுத்த பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Tamil YouTube சேனல்.